அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். நம்ம நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நம்ம ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு காடு தள்ளி வர மாதிரி இருக்கும். அந்த தட அகலமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிச்சிருக்கிறேன், பார்த்துங்க. நம்ம இந்த ஒன்றரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு சர்வீஸ் வந்து எல்லாமே வந்துடும். வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நம்மளுக்கு கூட்டு கிணறு சர்வீஸோடு வந்து வந்துருங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்துங்க, இந்த தடம் நம்ம வந்து அப்படியே வந்து உள்ளே வந்துக்கலாம். அந்த மாதிரி நீட்டான நல்லா அகலமான தடத்தோடு தான் இந்த பூமி வந்து இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒன்றரை ஏக்கரா பூமிங்குது. நம்ம வந்து நெகமம் ஏரியாவில் வந்து ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக செட் ஆகும். நல்ல ஒரு ரெட் சாயிலான பூமி. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள் தான். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு சர்வீஸுங்க. ஒரு சப்பு வந்து நிற்காம ஓடிட்டு இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா கிணத்துலையும் தண்ணி இருக்குதுங்க. நல்ல ஒரு கிரவுண்ட் வாட்டர் லெவல் அப்படிங்கிறது இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஏன்னா நெகமம் தெரிய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீட்டாக தெரியும். நல்ல ஒரு அருமையான ஏரியா. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸாக இருக்கும். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காய்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். இந்த லேண்டுக்கு லேண்டோனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒன்றரை ஏக்கரோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஏன்னா நெகமம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரு. இது நிறைய பார்ட்டிஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து வந்து பூமி வந்து காமிக்கிற நல்ல பூமி. நீங்கள் வந்து இதை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ஒன்றரை ஏக்கரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு சர்வீஸோடு வந்து கிடச்சிருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்க தான். நல்ல ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து போட்டோம்னா சூப்பராக இந்த பூமி வந்து மாறிடுங்க.